அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எடப்பாடி பழனிசாமி தான் எடுத்த முடிவு சரி அப்படின்னு சொல்லி நினைச்சு எல்லாமே செய்கிறாரு. ஆனா எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தவறாதான் இருக்குது. கட்சிக்கு துரோகம் பண்ணவங்களை பூராத்தையும், கட்சியில கலையா இருந்தவங்க எல்லாத்தையும் கட்சியை விட்டு நீக்கிட்ட அதிமுக செழித்து வளருது அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு போறாருங்கிறத தொண்டர்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, பொதுமக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற முடிவு எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரி பின்னாடி இருந்து இயக்குகிற எல்லாருமே இந்த அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு போறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற முடிவு கட்சி சார்ந்து, கட்சியினுடைய வளர்ச்சி சார்ந்து இருக்கான்னா கண்டிப்பா கிடையாது. யார் யாரெல்லாம் வந்து தன்னை எதிர்த்து பேசுறாங்களோ, யார் யாரெல்லாம் வந்து ஒருங்கிணைப்பு பத்தி பேசுறாங்களோ அவங்கள பூரா கட்சியை விட்டு நீக்கிறார். கடைசியில எடப்பாடி பழனிசாமி அவரே தன்னை வந்து அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்குகிறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டான்னு போடுவாரு. அந்த மாதிரியான மனநிலையில தான் இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. 1972 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகங்கிற ஒரு பேரியக்கத்தை ஆரம்பிக்கிறார். அன்றையிலிருந்து இன்று வரைக்குமே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகராக இருந்து கட்சியில இணைந்து பல தேர்தல்களை சந்தித்தவர். 1977 இருந்து இன்னைக்கு 2021 வரைக்குமே வந்து 10 தேர்தலில் சந்திச்சிருக்கிறாரு. ஒரே ஒரு முறை மட்டும் 1996 மட்டும்தான் தோல்வியை சந்திச்சிருக்கிறார். 77 சத்தியமங்கலம் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றவர். அதை தொடர்ந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் தான் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972 கட்சியை ஆரம்பித்து 73 திண்டுக்கல் இடைத்தேர்தலை சந்தித்து மாபெரும் வெற்றி பெற்று அங்கு இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னம் சுயேட்சை சின்னமாக இருந்தால் வெற்றி பெற்றார். இருவரும் கட்சிகளை வந்து வீழ்த்திய சாதனை திண்டுக்கல்ல தான் நடந்தது. திமுக ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம், இந்த இரண்டு கட்சியிலுமே வந்து வீழ்த்தி தான் அதிமுக 73 வெற்றியை பெற்றது. 1975 கோயம்புத்தூர்ல அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அதற்கு முக்கிய பொறுப்பாளராக கே.ஏ. செங்கோட்டையன் அவர்களை வந்து நியமிக்கிறாங்க. கூட்டத்தை சிறப்பாக வழி நடத்தினதுனால புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை அழைத்து பாராட்டுறாங்க. கையில ஒரு செக்கையும் கொடுக்குறாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அது பிளாங்க் செக், அதில் நீங்கள் எவ்வளவு வேணாலும் ஃபில்லப் பண்ணிக்கலாம். அப்படி இருந்துமே கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் அந்த செக்கை வாங்க மறந்துட்டாங்க. கட்சியில எவ்வளவோ இடர்பாடுகள் ஏற்படும் போதும், எவ்வளவோ சோதனைகள் ஏற்படும் போதும், கட்சியை பிளவை சந்திக்கும் போதும் அதிமுகங்கிற ஒரு பேரியக்கத்துக்காக நின்றவர் தான் செங்கோட்டையன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி ஜாஜேன்னு இரு அணிகளா பிரியும் போது புரட்சி தலைவி அம்மா ஒரு பக்கம் நின்று இந்த கட்சியை வழிநடத்திட்டு போனவர் தான் செங்கோட்டையன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொதுச் செயலாளர் ஆனதிலிருந்து அவர்கள் சந்தித்த தேர்தல் அனைத்திலுமே வந்து ஒரு வியூக வகுப்பாளராகவும் இருந்து அம்மாவுடைய பயண திட்டத்தை வகுத்து கொடுத்தவரும் செங்கோட்டையன் தான். ஜாஜேன்னு இரு பிரிவா இருக்கும்போது சேவல் சின்னத்துல கோபிச்செட்டிப்பாளையத்துல நின்று வெற்றி பெற்றவரும் செங்கோட்டையன். இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அதிமுகவுக்கு ஒரு வலதுகரமாக இருந்து செயல்பட்டவர். அம்மா மறைவுக்கு பின்னாடி கூட அதிமுகவின் பக்கம் நின்றவர். சின்னம் எந்த பக்கம் இருக்கோ, கட்சி எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் நின்றவர் தான் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த முதலமைச்சர் பதவி வருவதற்கு முன்னாடியே செங்கோட்டையன் அவர்களுக்கு தான் அந்த முதலமைச்சர் பதவிக்கு தேர்வானார். எதிர்பாராத ஒரு சூழ்நிலை, எடப்பாடி பழனிசாமி திடீர்னு முதலமைச்சர் ஆயிட்டார். திருமதி சசிகலா அவர்கள் காலில் புழு மாதிரி தவழ்ந்து போய் அந்த முதலமைச்சர் பதவியை வாங்கினார். ஆனா அதே திருமதி சசிகலா அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமி எதையோ பார்த்து எதையோ குறைக்குது அப்படின்னு வந்து எள்ளி நகையாடினவர், செய்தியாளர் சந்திப்புல பேசினவர் தான் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமினால இந்த கட்சியை வழிநடத்த முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். சிறை சென்று வந்த பின்னாடி கூட திருமதி சசிகலா அவர்களை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார் இல்லையா, அவர் நமக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு போனாங்க, அப்படிப்பட்டவங்களை போய் நம்ம போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு எந்த எண்ணமே வந்து ஏற்படலை. ஆரம்பத்திலிருந்து என்னைக்கு முதலமைச்சர் ஆனாரோ அன்னையிலிருந்து எப்படியாவது அந்த பொதுச் செயலாளர் பதவியை அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவர் வந்து செயல்பட்டாரு. ஆனா இடையில் ஏற்பட்ட குழப்பங்கள்ல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி கவிழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் காலில் விழுந்துதான் எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டு காலம் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும் அதிமுக வந்து இணைக்காம இருந்திருந்தா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் தமிழ்நாட்டில் யாருன்னே தெரிஞ்சிருக்காரு. அன்னைக்கு ஆட்சி கவிழ்ந்திருக்கும். புரட்சி தலைவி அம்மா அவர் வந்து உயிரை கொடுத்து உருவாக்கின இந்த ஆட்சியை நம்ம வந்து கவிழ்த்திடக்கூடாதுன்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மாவுக்காக நம்ம வந்து ஆதரவு கொடுத்தாகணும், அம்மா கொண்டு வந்த ஆட்சியை நம்ம காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆதரவை கொடுத்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், பொதுச் செயலாளர் பதவி நம்ம அடையணும் அப்படின்னா இந்த இரண்டு பேர் ஒருங்கிணைப்பாளர் இணைப்பாளர் இருக்கக்கூடாது, நம்ம மட்டுமே இருக்கணும், ஒற்றை தலைமையில் இருக்கணும் ஆசைப்பட்டு தான் இந்த கழகத்தையே பிளவுபடுத்தினார். இந்த பிளவு ஏற்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்குது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில கிட்டத்தட்ட ஒரு 10 தேர்தலில் தோல்வியை சந்திச்சாச்சு. 11வது தோல்வியை தவிர்ப்பதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சார்.
ஏன் புறக்கணிச்சார் அப்படின்னா, இதுலயும் தோத்துட்டோம் அப்படின்னா மக்கள் நம்மளை நம்ப மாட்டாங்க, நம்பிக்கை இழந்துருவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் மாபெரும் இயக்கமான அதிமுக அந்த தேர்தலை வந்து புறக்கணிக்குது. வெளியில இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னாங்க, புரட்சி தலைவி அம்மாவோட தேர்தலில் புறக்கணிச்சாங்க அப்படின்னு. ஆனா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தேர்தலில் புறக்கணிச்சாங்க அப்படின்னா மீண்டு எழுந்து வந்தாங்க. அவங்களுடைய ஆளுமை வேறு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படியா? தோல்வியை மட்டுமே முகமாக கொண்டவர். ஆனா இவர்னால எழுந்திருக்க முடியுமா? முடியாது. அதனாலதான் நம்ம மீண்டும் தோல்வியை சந்திச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சார். இதை சாதி ரீதியான அரசியலையுமே எடப்பாடி பழனிசாமி கொண்டு போனார். இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. மிகப்பெரிய மெகா கூட்டணியை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. அவர்னால கூட்டணியை உருவாக்க முடியல. நம்பிக்கை இல்லாத ஒரு தலைமையை நம்பி யாரும் நம்பி கூட்டணிக்கு வரமாட்டாங்க. நம்பகத்தன்மை எடப்பாடி பழனிசாமி கிடையாது. தோல்வியின் முகமா இருக்கிறாரு. இவரை நம்பி நம்ம வந்து கூட்டணி வச்சோம்னா நம்ம தோத்து போவோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு சிறு கட்சி கூட அதிமுகவோடு கூட்டணி வைக்க வரல. 2024 பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சாரு. 7 இடங்கள்ல டெபாசிட் இழக்குது, 13 இடங்கள்ல மூன்றாவது இடம் போகுது, பல இடங்கள்ல நான்காவது இடங்கள்லாம் போனது. விளவங்கோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 வாக்குகள் வந்து வாங்குது. அப்ப இப்படியான ஒரு சூழ்நிலையில அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி வழிநடத்திட்டு போனார் அப்படின்னா கண்டிப்பா தோல்வியை மட்டும்தான் சந்திக்க முடியும், வெற்றி என்பது கிடையாது அப்படின்னு சொல்லி தான் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில் 6 பேர் கொண்ட குழு எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒற்றுமை பத்தி பேசிங்க, யாரும் வராதீங்க அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி அனுப்பிட்டார். பல இடங்கள்ல செங்கோட்டையன் அவர்கள் அமைதியாகவே வந்து இருந்தாங்க. இந்த தேர்தலில் வந்து தோல்வியை சந்திச்ச பின்னாடி நம்ம அதிமுகவை மீட்டெடுக்கணும், அம்மாவினோட ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னா பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல செப்டம்பர் மாசம் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தினாரு செங்கோட்டையன். இந்த செய்தியாளர் சந்திப்புல அவர் சொன்னது, அதிமுகவை பிரிந்திருக்கிறவங்க பூரா ஒருங்கிணையணும், ஒருங்கிணைந்தாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். எடப்பாடி பழனிசாமி இந்த ஒருங்கிணைப்பை பத்தி அவர் பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கே நீங்க வந்து கெடு கொடுக்குறீங்களா சொல்லி எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த ஈகோ செங்கோட்டையன் அவர்கள்ட்ட இருந்த அமைப்பு செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து நீக்கிறார். புதிதாக ஒரு மாவட்ட செயலாளரை வந்து போடுறாரு. ஈரோடு மாவட்டத்துல ஒரு மாவட்ட செயலாளர் போட முடியாத எடப்பாடி பழனிசாமி மேட்டுப்பாளையத்துல இருக்கக்கூடிய ஒருத்த செல்வராஜ் அப்படிங்கிறவரை மாவட்ட செயலாளரா போடுறாங்க. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தளவுல செங்கோட்டையனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது, இவரை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னா நமக்கான ஆட்களை அந்த இடத்துல போடணும்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் சொல்லக்கூடிய ஆட்களை போடாம எடப்பாடி பழனிசாமி தனக்கு சார்ந்தவர்களை அந்த ஈரோடு மாவட்டத்துக்குள்ள பொறுப்பாளர்களா வந்து போடுறாங்க. இதுல பிரச்சனை அதிகமாயிருச்சு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க. அந்த பாராட்டு விழாவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமோ புரட்சித் தலைவர் அம்மா படமோ கிடையாது, எடப்பாடி பழனிசாமி படம் மட்டும்தான் இருக்குது. அம்மானால தான் நாங்கள் இப்படிலாம் வளர்ந்தோம், அம்மானால தான் நாங்கள் வந்து இந்த நிலைமைக்கு வந்து இருக்கிறோம். அப்படிப்பட்ட தலைவர்களுடைய படங்கள் இல்லாத அந்த இது பாராட்டு விழா கூட்டத்தை நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்பிலே வந்து செங்கோட்டையன் அவர் வந்து சொன்னாங்க. தென் மாவட்டங்களில் முக்கியமான தலைவர்கள்லாம் பிரிந்து இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் வந்து ஒருங்கிணைக்கணும். நம்ம மேற்கு மாவட்டத்தையும் வடக்கு மாவட்டத்தையும் நம்புனா நம்ம ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறது செங்கோட்டையனுக்கு தெளிவாக தெரிஞ்சதுனால தான் ஒற்றுமையை வலியுறுத்தி செய்தியாளர் சந்திப்பை வந்து நடத்தினாங்க. பசும்பொன் தேவர் திருமகன் அவருக்கு மரியாதை செலுத்த ஐயா ஓபிஎஸ் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் ஒரே காரில் பயணிச்சாங்க. இடையில வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களுமே சந்திச்சு மூவரும் இணைந்து பசும்பொன் தேவரையா அவர்களுக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினாங்க. அப்ப கூட்டாக ஒரு செய்தியாளர் சந்திப்பும் நடத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தகவல் கிடைச்சி என்ன பண்ணாரு, செங்கோட்டையன் அவர்களை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறார். இங்கே நாம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து எடுத்துட்டு வந்த முன்னெடுப்பு எல்லாமே அதிமுக ஒருங்கிணைப்பை பத்தி தான். அதிமுக ஆட்சிக்கு வரணும், திமுகவை வீழ்த்தணும், பிரிந்து கிடக்கிறவங்களாம் ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய முன்னேற்பாடா இருந்தது. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு இணைப்பு என்ற பேச்சை அவருக்கு வந்து பிடிக்காது. இணைந்தால் நமக்கான இடம் காலியாயிரும், நமக்கு யாரும் மரியாதை தரமாட்டாங்க, நம்ம இருக்கிற இடம் தெரியாம போயிரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இணைப்பே வேண்டாம் சொல்லிவிட்டு தன்னுடைய சுயநலத்துக்காக அதிமுகவை அழிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கின உடனேயே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் எடப்பாடி பழனிசாமி பெரிய அளவுல அதிருப்தியை சம்பாதிச்சிட்டார். 72ல இருந்து கட்சியில இருக்கக்கூடிய ஒரு மூத்த முன்னோடிய கட்சியை ஒருங்கிணைப்பை வலியுறுத்தி பேசக்கூடிய செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கினது அதிமுகவுக்கு பலவீனம். திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள்லாம் வந்து கட்சியை விட்டு நீக்கிறாரு அப்படிங்கிற பேச்சு எழ ஆரம்பிச்சிருச்சு. இப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய சுயநலம் அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு போகுது. டிடிவி தினகரன் அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களும் எல்லாரும் ஒருங்கிணைந்து இந்த தேர்தலை சந்திச்சு அம்மாவனுடைய ஆட்சியை அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவங்க வந்து செயல்படுறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு கொடுத்த அந்த மிகப்பெரிய ஒரு உரிமையான அந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு உரிமையும் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடக்கூடிய ஒரு உரிமையும் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்துக்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த விதியவே மாத்துறார். அப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த விதியவே மாற்றும் பொழுது எடப்பாடி பழனிசாமியினுடைய சொல் பேச்சு கேட்காதவங்க எல்லாத்தையும் விட்டு வைப்பாரா? அதிமுகவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி எண்ணம் கிடையாது. பொதுச் செயலாளர் பதவியை எப்படியாவது தக்க வச்சு நம்ம தான் கட்சி அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போகணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைச்சாலும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. இப்ப செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கம் அப்படிங்கிறது அதிமுகவை மிகப்பெரிய அழிவு பாதைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதான் மக்களோட எண்ணமாகவும் இருக்கு, தொண்டர்களுடைய எண்ணமாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.